இன்னைக்கு வந்து நம்ம எங்கே போயிருக்கோம்னா மதுரை ஸ்பெஷல் பாண்டி கோயில் தாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா மதுரை மாட்டுத்தாவணில இருந்து ராமேஸ்வரம் சிவகங்கை போகிற பஸ் எல்லாமே இங்கே நின்று தாங்க போகும். இந்த கோயிலுக்கும் ஒரு தல வரலாறு வந்து இருக்குங்க. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி முத்தையர் வம்சத்தை சேர்ந்த வள்ளியம்மாள் பெரியசாமி தம்பதியர் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, கரூர்ல இருந்து மதுரைக்கு குடிபெயர்ந்து வந்திருக்காங்க. வரும்போது மதுரையில வந்து இருட்டிடுச்சு. ஸோ வந்து அந்த டைம்ல வந்து மாட்டுத்தாவணிக்கு அருகே உள்ள மேலமடையில் தங்க முடிவெடுத்தன. முடிவெடுத்து அங்கேயே தங்கிட்டாங்க. நைட்டு வந்து வள்ளியம்மாள் கனவில் வந்து நீண்ட தாடியோட முனிவர் ஒருவர் வந்து நான் மதுரை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழியன் எனவும் கண்ணகியின் கணவன் கோவலனுக்கு அநீ அநீதி இழைத்த பாவத்திற்காக மறு ஜென்மம் எடுத்து வந்து பாவத்தின் நிவர்த்திக்காக இதே இடத்தில் ஈசனை நோக்கி எட்டடி மண்ணுக்குள் தியானம் செய்ததாகவும் தன்னை மீட்டெடுத்து வழிபட்டால் அவர்கள் குடும்பத்தை வாழ வைப்பார். தூக்கத்திலிருந்து எழுந்த வள்ளியம்மாள் வந்து நடந்தது எல்லாத்தையும் கணவர்கிட்ட வந்து சொல்லி எட்டடி மண்ணுக்குள் புதைந்த சிலையை எடுத்தாங்க. எடுத்துட்டு வந்து பாண்டி முனீஸ்வரர் வழிபட தொடங்க ஆரம்பிச்சாங்க. இது இங்க இதுக்குன்னு ஒரு கோயிலையும் கட்டினாங்க. வள்ளியம்மாளின் சமூகமே இக்கோயிலை இன்று வரை பூசை செய்து பராமரித்து வருகிறது. இங்கே குழந்தை இல்லாதவங்க குழந்தை கேட்டு வேண்டிட்டா உடனே வந்து குழந்தை வந்து பிறந்துடும் சொல்லி சொல்லுவாங்க. இங்கே வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து விநாயகர் இருப்பாரு. விநாயகரை வந்து வேண்டிட்டு இங்க இருக்கக்கூடிய பாண்டி முனீஸ்வரர் வந்து வேண்டுவாங்க. பாண்டி முனீஸ்வரர் வந்து எப்பயுமே வந்து வெஜ்ஜு தான். ஸோ வந்து அவருக்கு வந்து என்ன சாத்துவாங்கன்னா வெண்ணாடை சாத்தி பால், மணமிகு தைலம், சந்தனம், ஜவ்வாது, சர்க்கரை இல்லாத பொங்கல், பழங்கள், தேங்காய் போன்றவைகளை கொண்டு வழிபட்டு வருகின்றனர். மேலும் இங்குள்ள சமய கருப்பசாமிக்கு ஆடு மற்றும் கோழிகளை பலியிட்டும் சாராயம், சுருட்டு போன்றவற்றை படைத்தும் வழிபடுகின்றனர். இந்த பாண்டி கோயில வந்து உபதெய்வமாக சமய கருப்பசாமி வழிபடுகின்றனர். ஒரு முறை வேட்டைக்கு செல்லும் ஆங்கிலேயர் ஒருவர் இக்கோயிலில் உள்ள சமய கருப்பசாமியிடம் வந்து தான் வந்து இன்னைக்கு எத்தனை மிருகங்களை வேட்டையாடி போகிறேன்னு சொல்லி ஒரு குறி வந்து கேட்கிறாரு. இதுக்கு வந்து சமய கருப்பசாமியிலிருந்து எந்த ஒரு ஆன்சரும் வரல. ஸோ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஆங்கிலேயர் வந்து அன்று ஒரு மிருகத்தை கூட வேட்டையாட முடியவில்லை. அந்த அதே கோபத்தில் சாமியின் கரம் மற்றும் சிரத்தை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா துண்டிச்சிட்டாரு. பின்னர் தனது இருப்பிடத்துக்கு சென்று கொண்டிருந்த அந்த ஆங்கிலேயர் கிராம எல்லை தாண்டும் முன்னே அவரும் அவரது குதிரையும் கல்லா போயிட்டாங்க. இதன் காரணமாகவே சமய கருப்பசாமி இன்று வரை கரம் மற்றும் சிரம்னா தலைன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து கையும் தலையும் இல்லாம வந்து இந்த கருப்பசாமி வந்து காட்சி அளிப்பார். இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கோம். அங்கே போய் நுழைஞ்ச உடனே கோயில் வந்து நல்லா தெரியும். பட் வந்து இப்போ நிறைய கடைகள் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. இப்போ வந்து கோயில்னு சொல்றதோட கடைகள் தான் அதிகமாக இங்கே வந்து இருக்கு. ஏன்னு சொ- எனக்கு தெரியல. அந்த கோயில் வாசல் தொடங்குற இடத்துல இருந்து அந்த கருப்பசாமி போய் பார்க்குற வரைக்கும் நிறைய கடைகள் வந்து இங்கே வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. பட் வந்து தெய்வத்தோட அருள் வந்து அப்படியே தான் இருக்கு. உங்களுக்கு வீட்டில் வந்து யாருக்காச்சும் குழந்தை பிறக்காட்டி இங்கே வந்து போய் தொட்டி கட்டுங்க, நிச்சயமா வந்து குழந்தை வந்து பிறக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த கருப்பசாமிக்கு வந்து சுருட்டு வாங்கி சமர்ப்பிப்பாங்க. அதே மாதிரி ஆடு வாங்கி பலியிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும் போது நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே வந்து நடக்கும். அது மட்டும் கிடையாது, ஆடு வெட்டி பலியிட்டு பொங்கல் வச்சு சாமியை வந்து வழிபடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வழிபடும் போது நம்ம என்ன நினைச்சு பண்றோமோ அது வந்து அப்படியே நடக்குது. இங்க வந்து பாண்டி முனீஸ்வரர் வந்து பத்மாசனம் வடிவில வந்து தியானம் பண்ற நிலையில வந்து உட்கார்ந்துருப்பாரு.